ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நான்காவது மாதமான இந்த ஏப்ரல் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய அமாவாசை அப்படின்றது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோன்னா சித்திரை மாதத்தினுடைய அமாவாசை. இந்த சித்திரை மாதத்தினுடைய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், அமாவாசையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படுது, அதன் அடிப்படையில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இவங்க அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ந்து பார்க்க போகிறோம். அமாவாசை நெருங்க நெருங்க அதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி தான் மிதுன ராசி நேயர்களுக்கு தாக்கங்கள் அப்படின்றது ஆரம்பமாயிடுச்சு. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்த ஒரு நாளாக தாங்க பார்க்குறோம். அதனால தான் இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக எல்லா நாட்களிலுமே தெய்வங்களை நம்ம வழிபாடுகள் செய்தாலுமே கூட நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய ஒரே நாள் அப்படின்னா அது அமாவாசை மட்டும்தான். இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறதும், மந்திர ஜபங்கள் செய்கிறதும், பரிகார பூஜைகள் செய்கிறதும் இது எல்லாமே வந்து செய்கிறதுனால அதிக அளவு பலன்கள் வந்து கிடைக்குங்க. பொதுவாக அமாவாசை நாட்களில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நம்முடைய வீட்டை நோக்கி வருவாங்களாம். அதாவது அவங்க பித்ருலோகத்தில் இருந்து அவங்க வாழ்ந்த இடமான பூமிக்கு இல்லைன்னா அவங்களுடைய சந்ததியினர் வாழக்கூடிய இடத்திற்கு வந்து அவங்கள வந்து பார்க்குறதா வந்து ஐதீகங்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்படி நம்மளை தேடி நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்ம அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது தான் அவங்களுடைய மனம் குளிர்ந்து அவங்க நமக்கு ஆசைகளை எல்லாம் வந்து வழங்குறாங்க. ஸோ ஒவ்வொருவருமே அமாவாசை நாட்களில் உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதோ அல்லது படையலிட்டு வழிபாடுகள் செய்கிறதோ இது மாதிரியான விஷயங்களை செய்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இது வரைக்கும் இது மாதிரியான பழக்கங்கள் இல்லாதவங்க கூட இனி வந்து ஏற்படுத்திக்கோங்க. அவங்க வந்து மனம் குளிர்ந்து நமக்கு ஆசைகளை கொடுக்கும் பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். இதனால தாங்க நாம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய சந்ததிகளும் வந்து நலமோடு வந்து வாழ்கிறாங்க. அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களுடைய வழிபாட்டு நாள்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதத்தில் எல்லா நாட்களை விட அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் தாங்க. பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் செய்கிறது, குறிப்பாக அன்னதானம் செய்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பாங்க. இது போல் செய்கிறது எல்லாமே முன்னோர்களுடைய ஆசைகளை பெறத்துக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் காகத்திற்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. அதாவது டெய்லியுமே கூட இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யலாம், தவறே கிடையாது. இது பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறத காட்டிலும் காகம் அப்படிங்கிறது யமலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய பிரதிநிதியாக வந்து சொல்லுவாங்க. ஸோ முன்னோர்களுடைய மறு வடிவமாக தான் இவங்க வந்து பார்க்குறாங்க. அதனால தான் காகம் பூமிக்கு வரும்பொழுது நாம் அந்த காகத்திற்கு வந்து சாதம் வைக்கிறோம். அப்படி அந்த காகம் அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருப்போம், முதல்ல படையல் இடக்கூடிய சாதத்தை காகத்திற்கு வந்து வைப்பாங்க. அவ்வளவு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய, ஏன்னா நம்மளை அறியாமலே நமக்கு பித்திருக்களுடைய தோஷமோ பித்திருக்களுடைய சாபமோ இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா அது காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம்தாங்க. தினம்தோறும் கூட வைக்கலாம். ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஏன் என்ன எதற்கு அப்படின்னே தெரியாது. அந்த இடத்துல வந்து கஷ்டம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும், வறுமை இருந்துகிட்டே இருக்கும். பணம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலுமே கூட அது கையில் தங்கவே தங்காது. அதோடு இல்லாமல் திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, காரணமே இல்லாமல் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே என்ன ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு நம்மளுக்கு அவங்களுடைய ஆசைகள் வந்து கிடைக்காம இருக்கிறது தான். அதனால் இந்த அமாவாசை நாளில் நிச்சயமாக நீங்கள் அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு முயற்சிகள் செய்யணும். அமாவாசை தினங்களில் மட்டும்தான் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால இந்த நாளை எப்போதும் வந்து மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை வரக்கூடிய நாட்களில் எந்த நாள் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. எந்த நாளாக இருந்தாலுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. அது இன்னுமே வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பூமியில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் தர்ப்பணங்கள் கொடுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. முன்னோர்களை வந்து வழிபாடுகள் செய்வதற்குனால அவங்களுடைய பாவங்கள் நீங்கி அவங்களும் சந்தோஷமடைந்து நம்மளையும் வந்து சந்தோஷமாக வந்து வாழ வைப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசை இருந்தால் மட்டும்தாங்க நமக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னு எல்லா தெய்வத்துடைய அருளும் வந்து கிடைக்கும். ஸோ இப்படி எல்லாம் கிடைக்கும் பொழுது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வீட்டில் முன்னோர்களுடைய வழிபாடோ அவங்களுக்குரிய தர்ப்பணங்களோ சிராத்தங்களோ வந்து சிறப்பாக வந்து செய்யப்படுறாங்களோ அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் எந்த வீட்டில் இதை முறைப்படி செய்யாமல் இருக்காங்களோ நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ எத்தனை வருஷமானாலும் சரி, தலைமுறை தலைமுறையாக கூட நிறைய விஷயங்களை வந்து பார்க்குறதெல்லாம் இருக்காங்க. அதனால் எப்போதுமே வந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய மட்டும் மறந்துடவே கூடாதுங்க. அமாவாசை தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு விரதங்கள் இருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எந்த மாதத்தில் அமாவாசை வருதோ அது இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பான பலன் தான் இருக்குது.
இப்போ வந்திருக்கக்கூடிய அமாவாசை உங்களுக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த சித்திரை அமாவாசையை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் எந்த முன்னோர்களை நீங்கள் இழந்திருக்கீங்க, யாருக்காக வழிபாடுகள் வந்து செய்ய இருக்கீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்குங்க. முடிந்த அளவுக்கு இயலாதவர்களுக்கு தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. இருக்கக்கூடியவர்களுக்கு செய்கிறத விட இல்லாதவர்களுக்கு செய்யும் பொழுது அவங்க மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசைகள் கொடுப்பாங்க. ஸோ ஸ்ட்ரீட் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த நாளில் வந்து உணவு தானங்கள் பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்கும், மறந்துடாதீங்க. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசை வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குது. இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் அப்படின்றத ஆரம்பமாக ஆரம்பிச்சிடும். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிறாருங்க. அதுவும் உச்சம் பெற்று வந்து இருக்கிறாரு. ஸோ அதனால் அமாவாசைக்கு முன்னாடியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்கள் கையில் கட்டாயமாக வந்து பணம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அதில் நல்ல ஒரு வெற்றி, முன்னேற்றம் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பணியிடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. இது வரைக்குமே நீங்கள் சோம்பேறியாக இருந்திருந்தாலுமே கூட இனி உங்களுடைய வேலையில் நீங்கள் நல்ல ஒரு பரபரப்பை வந்து காட்டுவீங்க. நீங்கள் செய்கிற வேலையில் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பை பார்த்தாலே மற்றவர்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து வந்துடும். அதோடு இல்லாமல் இந்த டைமில் உயர்வுக்காக நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படும். அதாவது நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் தந்தையினுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு தந்தையினுடைய ஆதரவு கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா பெட்டராகவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ சின்ன சின்ன அளவில் நீங்கள் மாற்றங்களை பார்த்துருந்தாலுமே கூட இப்போ அதிலிருந்து ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். அதோடு இல்லாமல் இந்த டைமில் மிதுனராசி நேயர்களுக்கு உங்களை தேடி, உங்கள் இல்லம் தேடி நல்ல செய்திகள் எல்லாமே வந்து சேருங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமாவாசை நெருங்க நெருங்க உங்களுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒருவேளை இந்த மாற்றங்களை நீங்கள் ஏதாவது இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அது என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்முடைய சேனலில் இது போல் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மட்டும்தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ரொம்பவே முக்கியமானது தான். ஸோ இது மாதிரி நல்ல நாட்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு பன்மடங்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
அப்படி பார்க்கையில் அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதெல்லாம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்குமே அமாவாசை வழிபாடுகளை உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ததே இல்லை யாருக்காகவும் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. இனி உங்களுடைய முன்னோர்களுக்காக கட்டாயமாக வந்து செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்கள் வந்து செய்ய வேண்டிய கடமையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் வந்து அவங்களுடைய கடமைகளை சரியாக செய்யறதுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. ஸோ இது போல் விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். கட்டாயமாக இரண்டு மூன்று அமாவாசை வழிபாடுகள்லேயே உங்களுடைய நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். கட்டாயமாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் கொடுக்கப்படக்கூடிய புதுசு புதுசான அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.